Hi friends, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். என்னென்னா வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எப்படி வந்து ட்ரெண்டு ஃபைண்ட் அவுட் பண்ணலாம், இன்றைக்கிலேருந்து நாளைக்கு வந்து எந்த ட்ரெண்டு எப்படி இருக்கும், அதில் வந்து நம்ம எக்ஸாக்டாக வந்து ஒரு ஆயிரம் பாயிண்ட்டு ஒரு ரெண்டாயிரம் பாயிண்ட்ஸ் அப்படி பிடிக்கணும் அப்படிலாம் நம்ம ஆசைப்படக்கூடாது. என்னென்னா ஒரு முப்பது நாற்பது பாயிண்ட்டு, ஒரு ஐம்பது பாயிண்ட்டு, ஒரு அறுபது எழுபது பாயிண்ட்டு பிடிச்சி நம்ம வந்து மார்க்கெட்டில் வந்து ப்ராஃபிட் பண்ணிட்டு வெளியே வரணும். ஸோ அதுக்கு வந்து இன்றைக்கி ஈவினிங்கே வந்து நம்ம எப்படி மார்க்கெட் ப்ரிடிக்ட் பண்ணலாம் அப்படின்றத வந்து தான் இப்போ பார்க்க போகிறோம். அது இன்றைக்கி ஈவினிங் பார்க்கலாம். அதேமாரி ம மறுநாள் காலைல வந்து லாகின் பண்ணதுக்கப்புறம், லாகின் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்எஸ்சி வெப்சைட்டில் போய்ட்டு மார்க்கெட் டேட்டான்னு சொல்லிட்டு என்எஸ்சி மார்க்கெட் டேட்டான்னு சொல்லிட்டு பிங் பண்ணுங்கள், டைப் பண்ணுங்கள். அதில் பார்த்தோங்கன்னா இங்கே இந்த வெப்சைட்டில் இந்த டேட்டாஸ் இருக்கும். இது என்னென்னா இது முன்னாடி நாள் வந்து எவ்வளோ அட் டேட்டாஸ் வந்து எத்தனை கம்பெனிஸ் வந்து அட்வான்ஸில் இருந்திருக்கு, எத்தனை வந்து நிஃப்டி ஃபிஃப்டி டே ஸ்டாக் மட்டும் தான் இதில் காமிக்கும். நிஃப்டி ஃபிஃப்டியில் வந்து ஒரு தேர்ட்டி எயிட் வந்து பாசிட்டிவ்லேயும், ஒரு எயிட்டு வந்து டிக்ளைன்லேயும், ஒரு ஃபோர் வந்து அன்சேஞ்ச்லேயும் இருக்குது. ஸோ அப்போ வந்து கண்டிப்பாக வந்து மார்க்கெட் வந்து அப்சைடில் தான் வந்து மூவ் ஆகிட்டுருக்குன்றது வந்து புல்லிஷ் சைடில் தான் மூவ் ஆகிட்டு இருக்குன்றது நமக்கு கன்ஃபர்மேஷன் ஆகுது. ஸோ அது இல்லாமல் எங்கள் பாயிண்ட் இங்கே நிஃப்டி மட்டுமே பார்த்தோன்னா ஒரு தௌ ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து அப்சைட் மூவ் ஆயிருக்கு. டூ நியர்லி டூ பர்சன்டேஜ் வந்து அப்சைடில் மூவ் ஆயிருக்கு. ஸோ அப்போ நாளைக்கும் வந்து புள்ளி சைடில் போயிட்டு ஒரு கரெக்ஷன் நடக்கலாம், இல்லை அங்கேருந்து சைடு வேல போகலாம், என்னாலும் நடக்கலாம். ஆனால் நமக்கு தேவை ஒரு நாற்பது ஐம்பது பாயிண்ட்டு அப்படி பிடிக்கிறதுக்கு ஒரு பிளா அதான் நம்ம பா நம்ம வந்து பிளான் பண்ணணும். ஸோ அது இல்லாமல் இங்கே வந்து நம்ம பார்த்தோம்னா டாப் ஃபைவ் இப்போ வந்து அட்வான்ஸ் வந்து பாசிட்டிவ் இருக்கா, அப்போ வந்து இங்கே அட்வான்ஸு டாப் ஃபைவ் கம்பெனிஸ் மட்டும் இங்கே செலக்ட் பண்ணி ப்ரோ ப்ரோக்கரேஜில் அக்கௌண்ட்டில் ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம வந்து ட்ரெண்டை ஃபைண்ட் அவுட் பண்ணி overall monthly trend find out பண்ணி வீக்லி ட்ரெண்டும் ஃபைண்ட் அவுட் பண்ணி அதுக்கப்புறம் டேட் டே ட்ரெண்டும் பார்த்துட்டு ஸோ நம்ம வந்து அது டைரெக்ஷன் தகுந்த மாரி நம்ம வந்து ட்ரேட் எடுக்கலாம். நான் கால் சைடுக்கும் போகலாம், புட் சைடுக்கும் போகலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks friends.